ஒரு முறை விக்டோரியா மகாராணி லண்டனுக்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். பகலெல்லாம் பயங்கரமான மழை பெய்து இரவு நேரம்தான் சற்று ஓய்ந்திருந்தது. மழை பெய்து ஓய்ந்த இரவில் பனி பெய்து கொண்டிருந்த வேளையில் ரயில் ஓட்டுநர் மகாராணி வரும் ரயில் என்பதால் மிகுந்த கவனத்துடன் ரயிலை இயக்கிக் கொண்டிருந்தார். அப்போது ரயில் பாதையில் ஒரு கருத்த உருவம் பயங்கரமாக கையை அசைத்து கொண்டிருந்தது. ரயில் ஓட்டுநர் அதை கவனித்து விட்டார். ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த இரவு நேரத்தில் ஒரு புரியாத உருவம் திடீரென்று வேகமாக கையை அசைத்தால் யாருக்காவது கலக்கம் ஏற்படாமல் இருக்காது. கலக்கம் ஏற்பட்ட அந்த ரயில் ஓட்டுநர் என்ன செய்வதென்று புரியாமல் பிரேக் போட்டு ரயிலை நிறுத்திவிட்டார். ரயிலும் சற்று தூரம் சென்று நின்றுவிட்டது. ரயில் கார்டும் டிரைவரும் ரயிலை நிறுத்திவிட்டு இறங்கி வந்து அந்த உருவம் என்னவென்று தெரிந்து கொள்ள சுற்றியும் தேடி பார்த்தார்கள். அங்கு யாருமே இல்லை. கலக்கமடைந்த அவர்கள் ரயில் பாதை வழியாக சற்று தூரம் சென்றார்கள். திடீரென்று இருவரும் திடுக்கிட்டு போனார்கள். அந்த இடத்தில் இருந்த ரயில் பாலம் இடிந்து கிடந்தது. பகலில் பெய்த கனமழையால் காட்டாற்று வெள்ளத்தில் அந்த பாலம் இடிந்து கிடந்தது. எப்படியோ ரயிலை நிறுத்திவிட்டோம். இல்லையென்றால் மகாராணியையும் மக்களையும் நம்மால் காப்பாற்றியிருக்க முடியாது. ஆமாம், இந்த ரயிலை நிறுத்துவதற்கு காரணமான அந்த கருத்த உருவம் எங்கே என்று தேடுவோம் என்று தேடி பார்த்தார்கள். மக்களையும் மகாராணியையும் காப்பாற்றிய அந்த கருத்த உருவம் மட்டும் அவர்களுக்கு தென்படவே இல்லை. ரயில் வேறு பாதை வழியாக லண்டனுக்கு சென்றது. பின்பு ரயில் இன்ஜினை வழக்கம்போல் சோதித்து பார்த்து கொண்டிருந்த அந்த டிரைவர் அதன் முகப்பு விளக்கில் ஒரு விட்டில் பூச்சி தன் இறக்கைகளை விரித்தவாறு இறந்து கிடந்தது தெரிந்தது. உயிரோடு இருக்கும்போது அந்த விளக்கினை முகப்பு விளக்கின் முன்பாக பறந்தபோது ஏற்பட்ட அசைவுதான் நிழலில் கருத்த உருவமாக தெரிந்திருக்கிறது. ராணியின் உயிரை காப்பாற்றிய அந்த விட்டில் பூச்சி பாடம் செய்யப்பட்டு இன்றளவும் லண்டன் அருங்காட்சியகத்தில் உள்ளது. விட்டில் பூச்சி உருவத்தில் கூட நமக்கு முன்னெச்சரிக்கைகள் வரலாம், நாம் முன்னெச்சரிக்கையாக இருந்தால்.